நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
ஃபஸ்ட்டு யாராவது இருக்காங்களான்னு பார்த்துக்கோ. யாராவது பார்த்தாங்க அது வேறு. நல்ல வேளை யாரும் இங்கே இல்லை. ஐயோ இவன் வேற யார்கிட்டயோ முதல்லேருந்தே பேசிக்கிட்டு இருக்கான். யார்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. நம்ம அவசரம் எனக்கு புரியுதா? டேய் சிவா, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ஃபோனை எடுடா. ஆமாம் அருண், ஒரு ஒன் வீக் நான் ஆஃபீஸ் வர மாட்டேன். நீ எல்லாரையும் பார்த்துக்கோ, ஓகேவா? ஆமாண்டா, எல்லாத்தையும் வந்துட்டு சொல்லிட்டா செஞ்சிட்டு இருக்க முடியும். எனக்கு லீவ் எடுக்கணும்னு தோணுது, அதனால நான் லீவ் எடுத்துக்கிறேன். கிளைண்ட் மீட்டிங் ஒன்று இருக்குது, அதையும் அட்டன் பண்ணிடு, ஓகேவா?
சிவா தம்பி.
என்ன முருகண்ணா?
இல்லை தம்பி, இந்த பேக்கை எங்கே வைக்கட்டும்?
ஒரு நிமிஷம்ண்ணா. சரிடா, எல்லாத்தையும் பார்த்துக்கோ. நான் ரீச் ஆகிட்டு அப்புறம் கூப்பிட்றேன், ஓகேவா? ம் ஓகேடா, பாய். என்னண்ணா சொன்னீங்க?
இல்லை தம்பி, இந்த பேக்கை எங்கே வைக்கட்டும்னு கேட்டேன்.
கார் டிக்கிலே வச்சுருங்கண்ணா, அங்கே தான் பெரிய பேக் இருக்கும். இதையும் கொண்டு எங்கேயே வச்சுருங்க.
ம் சரி தம்பி, சாப்பிட்டீங்களா?
இல்லைண்ணா, எனக்கு எதுவும் வேண்டாம். அம்மாவும் அப்பாவும் சாப்பிட்டாங்களா?
ம் சாப்பிட்டாங்க தம்பி. அவங்க சாப்பிட்டு அவங்க காரில் கிளம்பிட்டாங்க.
ஓ கிளம்பிட்டாங்களா? சரிண்ணா, நானும் கிளம்புறேன். கொண்டு போய் பேக்கை வைங்க, நான் அந்த வந்துடுறேன்.
ம் சரி தம்பி, நான் கொண்டு வைக்கிறேன்.
ச்சே, நேற்று மட்டும் நான் சொல்கிறத கேட்டு சோனி மட்டும் ஓகே சொல்லியிருந்தானா அவளை இன்னைக்கு கூட்டிகிட்டு வந்து அம்மாட்டையும் அப்பாட்டையும் இதான் உங்கள் மருமகன்னு காமிச்சிருப்பேன். என்ன பண்ணுறது, என்னை தான் அவளுக்கு பிடிக்கவே இல்லையே. சரி, எதாக இருந்தாலும் ஊருக்கு போயிட்டு வந்து அப்புறம் பார்த்துக்கலாம். முருகண்ணா, எல்லாம் எடுத்து வச்சிட்டிங்களா? எதுவும் மறந்துடலையே?
எல்லாம் எடுத்து வச்சிட்டேன் தம்பி.
சரிண்ணா, நான் தான் இல்லையே, நீங்கள் மட்டும்தானே சமைக்காமலாம் இருக்காதீங்க. கரெக்டாக சமைச்சு நேரத்துக்கு நேரம் சாப்பிடுங்க, ஓகேவா?
சரிங்க தம்பி, அதெல்லாம் நான் சாப்பிட்றேன் தம்பி, நீங்கள் கவலைப்படாதீங்க.
ஐயோ வீட்டில் யாரும் இல்லையே, நம்ம எங்கேயும் போகக்கூடாதுன்னா நினைக்க வேண்டாம், சரியா? ஊருக்கு போகணும்னா போயிட்டு வாங்க, அதெல்லாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன், ஓகே?
சரிங்க தம்பி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிண்ணா, நான் கிளம்பட்டா?
ம் சரி தம்பி, பார்த்து பத்திரம்.
ம் சரிண்ணா. யாரோட பேசிக்கிட்டு இருப்பான்? இதோட எத்தனை தடவை கால் பண்ணிட்டேன், எங்கேயாவது திரும்ப கால் பண்ணுறானா? இவனுக்கு இதே வேலையாக போச்சு, எப்போ பார்த்தாலும் நம்ம கால் பண்ணால் திரும்பியே கால் பண்ண மாட்டான். சரி, இன்னொரு தடவை கால் பண்ணி பார்க்கலாம். ஒருவேளை கிளம்பியிருப்பானோ? ஐயையோ, சரி சரி, மறுபடியும் பண்ணி பார்க்கலாம். அப்போ சரிண்ணா, நான் கிளம்புறேன். யார் இப்போ கால் பண்ணுறது? ஹலோ ஹலோ, எருமை மாடு, எத்தனை தடவை கால் பண்ணியிருக்கேன், எங்கேயாவது பார்த்துட்டு திரும்ப கால் பண்ணுறியாடா லூஸு? ஏன்டா என்னாச்சு? டேய், உன்னால் திரும்ப கால் பண்ண முடியல, அட்லீஸ்ட் நான் பண்ணும்போது அதை எடுக்கலாம்ல. சரிடா, எதுக்கு இப்போ கோவப்படுற? என்ன விஷயம்? ஏன் இத்தனை தடவை கால் பண்ணியிருக்க? என்னடா ஊருக்கு கிளம்பிட்டியா? ஆமாண்டா, ரெடி ஆகிட்டேன். இப்போ தான் லக்கேஜ்லாம் எடுத்து வச்சாங்க முருகண்ணா, இனிமேல் தான் கிளம்பணும். ஏன் என்னாச்சு? டேய் சிவா, ஊருக்கு போகாதடா. என்னாச்சு இவனுக்கு? முருகண்ணா, நான் கிளம்புறேன், நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க, போங்க.
பரவாயில்ல தம்பி, நீங்கள் போனதுக்கப்புறம் நான் போய் பார்க்குறேன்.
பரவாயில்லண்ணா, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ம் சரி தம்பி, பார்த்து பத்திரம், சரியா?
ம் சரிண்ணா.
டேய் என்னடாச்சு உனக்கு? காலையில் ஃபோன் பண்ணி உனக்கு மைண்ட் ரிலாக்ஸாக இருந்தால் போயிட்டு வான்னு சொன்னேன், இப்போ என்னென்னா போக வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்க. என்னாச்சு உனக்கு? சிவா, நான் இப்போ எங்கே இருக்கேன்னு தெரியுமா? டேய் நீ எங்கே இருக்கேன்னு எனக்கு எப்படிடா தெரியும்? டேய் காலையில் உனக்கிட்ட பேசினதுக்கப்புறம் சபரியும் கார்த்தியும் கால் பண்ணாங்கடா. கால் பண்ணி நாங்கள் வெளில போகிறோன்னு என்னோட வரியான்னு கேட்டாங்க. சரிடா வர்றேன்னு சொல்லிட்டு அவங்க கூட வந்தேன்டா. அவங்க எங்கே தெரியுமா வந்தாங்க? எங்கடா போனீங்க? நீங்கள் சொன்னால் தானடா எனக்கு தெரியும். டேய் அவங்க சௌமி ஊருக்கு வந்திருக்காங்கடா. என்னடா சொல்கிற? சௌமி ஊருக்கா? சௌமி ஊரில் அவங்களுக்கு யாரடா தெரியும்? டேய் நானும் ஏதோ ஃபங்க்ஷனுக்கு தான் வராங்கன்னு நினச்சிக்கிட்டு வந்தேன்டா. ஆனால் இங்கே வந்து பார்த்தா அவங்க சோனி வீட்டுக்கு வந்திருக்காங்கடா. என்னது சோனி வீட்டுக்கா? ஆமாண்டா, இப்போ நான் சோனி வீட்டில் தான் இருக்கேன். சோனியோட அப்பா தான் கார்த்தியோட தாய் மாமாவா, சபரியோட சித்தப்பாவா. ஓ அப்படியா? பார்த்தியா, இவ்வளோ நாள் நமக்கு இதெல்லாம் தெரியாமலே இருந்திருக்கு. சரி நீ சோனியை பார்த்தியா? இல்லைடா, சோனி இன்னும் நான் பார்க்கல. சௌமியையும் கார்த்தியாவையும் மட்டும்தான் பார்த்தேன். ஓ சோனியை பார்க்கலையா? சரி விடு. ஆமாம், சோனி வீட்டில் என்ன ஃபங்க்ஷன்? நீங்கள் ஏன் அங்கே போயிருக்கீங்க? ஐயோ நான் சொல்ல வந்ததை விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். டேய் நீ முதல்ல இங்கே கிளம்பி வாடா. டேய் நான் எதுக்குடா அங்கே? நேற்றே அவள் என்னோட பேச பிடிக்காம தான் பாதியிலே வந்துட்டா. மறுபடியும் வந்து அவளை ஏன் கஷ்டப்படுத்திக்கிட்டு? நான் வரலடா. டேய் பைத்தியம், நீ தாண்டா அப்படி நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் சௌமி என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா? என்ன சொன்னா? நீ ஆல்ரெடி சோனிக்கிட்ட ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தியா? ஆமாண்டா சொல்லியிருந்தேன் தான் நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு. அவளுக்கு சர்ப்ரைஸாக அந்த பொண்ணு வேற யாரும் இல்லை நீ தானே சொல்லலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நேற்று அவ தான் என்னோட பேசவே இல்லையே, அப்புறம் எங்கேருந்து நான் சொல்கிறதுக்கு? டேய் நீ அப்படி சொன்னது தான் இப்போ பெரிய பிரச்சனையே. என்னடா சொல்கிற? முதல்ல சொல்கிறத தெளிவாக சொல்லுடா, எனக்கு ஒன்றுமே புரியலை. போடா மரமண்டே, என்னைக்கு தான் நான் சொல்கிறது உனக்கு புரிஞ்சிருக்கு, இன்னைக்கு புரிகிறதுக்கு. சரிடா சரிடா, என்னன்னு சொல்லு. டேய் சிவா, சோனியும் உன்னை லவ் பண்ணுறாடா. டேய் பிரதீப், நான் சோனியை எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு உனக்கு தெரியும், இதுலலாம் விளாடாதடா. டேய் சிவா, இதுலலாம் நான் விளையாடுவேன்? உண்மையுமே உன்னை சோனி லவ் பண்ணுறாடா, சௌமி தான் சொன்னான். என்ன பிரதீப் சொல்கிற, உண்மையாவா? ஆமாண்டா, நேற்று ஈவினிங் சௌமி கேட்டாலாம் நீ யாரை லவ் பண்ணுறேன்னு. அதுக்கு சோனி கொஞ்சம் டல்லாக தான் பேசினாலாம். இதை வச்சு அவன் என்ன சொல்கிறான்னா, சோனியும் உன்னை லவ் பண்ணுறா அப்படின்னு சொல்கிறா சௌமி. டேய் பிரதீப், உண்மையதான் சொல்கிறியா? ஐயோ எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, என்னடா பண்ணுவேன் நான்? சரி லொக்கேஷன் ஷேர் பண்ணு, நான் உடனே அங்கே வரேன். சரி சரி லொக்கேஷன் அனுப்புகிறேன், வெறுங்கையோட வந்துடாத. ஏன்டா உனக்கு எதுவும் வேணுமா? சாரிடா, இப்போ எதுவும் வாங்க முடியாது, அப்புறம் வாங்கி தரேன். டேய் ஃபஸ்ட்டு சொல்கிறத முழுசாக கேளுடா. சாரிடா, என்னன்னு சொல்லு. சோனிக்கு பர்த்டே சிவா இன்னைக்கு. என்ன பிரதீப் சொல்கிற, சோனிக்கு பர்த்டேவா? ஆமாண்டா, அந்த ஃபங்க்ஷனுக்காக தான் கார்த்தியும் சபரியும் இங்கே வந்திருக்காங்க. ஓகே ஓகே சொல்லிட்டல, இனி நான் பார்த்துக்கிறேன். ஃபைவ் மினிட்ஸில் அங்கே இருப்பேன். நீ ஃபோனை கட் பண்ணிட்டு லொக்கேஷன் ஷேர் பண்ணு. ம் ஓகே சிவா. சோனியே என்னை லவ் பண்ணுறாளாம், இதை விட சந்தோஷம் வேற என்ன எனக்கு? இன்னைக்கு என்னை விட யாரும் அதிகமாக சந்தோஷமாக இருக்கவே முடியாது. என் தேவதைக்கு இன்னைக்கு பர்த்டே, என்ன வாங்கி கொடுக்கலாம்? சரி எதாக இருந்தாலும் அங்கே போய் யோசிச்சுக்கலாம். அவன் மனசுக்குள்ளே லவ்வை வச்சுக்கிட்டு என்கிட்ட சொல்லாமலே இருந்திருக்கா. அவளாக லவ்வை சொல்கிற வரையும் நம்மளும் லவ்வை சொல்லவே கூடாது. ஐயோ சந்தோஷத்தில் என்ன பேசுகிறேன் என்ன பண்ணுறேன்னே புரிய மாட்டேது. முதல்ல போய் என் தங்கத்தை பார்க்கணும்.
குறுமுகில்களை சிறுமுகைகளில் யார் தூவினார்? மழை கொண்டு கவிதை தீட்டினார். இளம் பிறையினை இதழிடையினில் யார் சூட்டினார்?
சிரித்திடும் சிலையை காட்டினார். எறும்புகள் சுமந்து போகுதே சர்க்கரை பாறை ஒன்றினை, இருதயம் சுமந்து போகுதே இனிக்கிற காதல் ஒன்றினை, என் சின்ன நெஞ்சின் மீது இன்ப வாரமேற்றி வைத்ததார்.
ம் ஓகே சிவா. இவன் எப்போ வந்தான்? நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருப்பானோ?
ஏய், ஒரு ஃபோன் பேச உனக்கு இவ்வளோ நேரமாடா? வா, அங்கே சித்தி தேடிட்டு இருக்காங்க.
அப்பாடா, எதுவும் கேட்கல. இல்லைடா, சிவாவும் வரேன்னு சொன்னான், அதான் லொக்கேஷன் ஷேர் பண்ணேன்.
சரி சரி, அனுப்பிட்டல?
ம் அனுப்பிட்டேன்டா.
சரி வா போலாம்.
ம் போகலாம்டா.
எங்கே சபரி இந்த தம்பி இன்னுமா ஃபோன் பேசுது?
இல்லை சித்திமா, பேசிட்டான், இன்னும் வருவான் பாருங்க. டேய் பிரதீப், என்னடா பண்ற இன்னும்? வா, சித்தி கூப்பிடுறாங்க.
ஆ இதோ வந்துட்டேன்டா.
என்ன தம்பி பேசிட்டீங்களா?
ம் பேசிட்டேம்மா. டேய் சபரி, சிவாவும் இங்கே வரேன்னு சொன்னான்ல, சித்திக்கிட்ட ஒரு வார்த்தை கேளுடா.
ம் இருடா கேட்குறேன்.
என்ன தம்பி சபரிட்டு என்னமா கேட்டுட்டு இருக்கீங்க? எதா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, இது உங்கள் வீடு மாதிரி, எதுவும் கூச்சலாம் படாதீங்க.
இல்லை சித்தி, இப்போ என் ஃப்ரெண்டு தான் ஃபோன் பண்ணியிருந்தான். அவன் இப்போ எங்களை எங்கே இருக்கேன்னு கேட்டான். நாங்கள் இங்கே இருக்கோம்னு சொன்னோம். சரிடா நானும் வர்றேன் அப்படின்னா, அதான் வரலாமா என்னன்னு உங்கள்கிட்ட கேட்க சொல்கிறான்.
ஏன் சபரி இதெல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு இருப்ப? உன் ஃப்ரெண்டு தானே, வர சொல்லு.
ம் சரி சித்திமா.
தேங்க்ஸ்மா.
அட இதில் என்ன பார்க்கு, இதுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏன் சித்தி ஃபோன் பண்ணும்போதே சொல்லியிருக்கலாம்ல எனக்கு தங்கச்சி பிறந்த நாள்னு? ஏன் சித்தி எதுவுமே சொல்லலை?
ஏன் சபரி?
இல்லை, பிறந்த நாள் எதுவுமே எதுவுமே வாங்காம வந்திருக்கேன். நல்ல நாள்லயே என்ன வாங்கிட்டு வந்தேன் என்ன வாங்கிட்டு வந்தேன்னு பின்ன போட்டு கொல்லுவா. இன்னைக்கு பிறந்த நாள் வேற, எதுவுமே வாங்காம வந்திருக்கேன். என்னை கொன்றுவா போச்சு போங்க.
ஏன் சபரி எப்பவும் வரும்போது ஏதாவது வாங்கிட்டு தான் வருவேன், இன்னைக்கு ஒரு நாள் தானே வாங்காம வந்திருக்க, பார்த்துக்கலாம் விடு.
சரி இப்போ எங்கே என் குடிச்சாத்தான்?
<laughs> அவ ரூமில் கிளம்பிட்டு இருக்கா.
சரி சித்தி, அவ கிளம்பி வரட்டும், நான் போய் கார்த்தியோட இருக்கேன்.
ம் சரிம்மா போ. தம்பி எதுவும் கூச்சப்படாதீங்க, எதா இருந்தாலும் கேளுங்க சரியா?
ம் சரிம்மா. தங்கச்சிம்மா.
அண்ணா நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே?
ஓ இப்போ தான் நீ என்னை பார்க்குறியா?
ஆமாண்ணா, எப்போ வந்தீங்க? இங்கே தான் வந்தீங்களா?
எனக்கே தெரியாதும்மா, பசங்க சொன்ன ரிலேட்டிவ் வீடு சோனி வீடு தானே.
சரி சரி, நான் தள்ளி நின்றுக்கிறேண்ணா, நீங்கள் வந்து அவள் பக்கத்தில் நின்னுங்க வாங்க.
ஐயோ வேண்டாம்மா, யாரும் பார்த்துருவாங்க.
இல்லைண்ணா யாரும் பார்க்க மாட்டாங்க, இன்றைக்கி ஃபங்க்ஷன், யாரும் அவ்வளோவா யாரையும் கண்டுக்க மாட்டாங்க, நீங்கள் வாங்க.
அப்படிங்கிற?
ஆமாண்ணா வாங்க.
ஓய்
ஏய் ஏண்டி இப்போ காதில் கத்துற? ஐயோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே?
உன்னை பார்க்க தான் வந்தேன்.
ஐயோ போச்சு, எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. இந்நேரத்தில் நீங்கள் என்னை பார்க்க இங்கே வருவீங்க?
ஏய் நீ என் பொண்டாட்டிடி, உன்னை நான் பார்க்க எங்கே வேணால் வருவேன்.
ஐயோ போச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எங்கள் அம்மா வந்துடும். நீங்கள் இது மாதிரி என்னோட பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துச்சு என்னை கொன்னே போடும்.
ஓ அப்படியா, எங்கள் அத்தையும் வருவாங்களா? வரட்டும் வரட்டும், நீ சொன்ன மாதிரி அவங்க கையால் காஃபி குடிச்சிட்டு தான் போவேன்.
ஐயோ விளாடாதீங்கங்க, யாராவது பார்த்தாங்கன்னா போச்சு. எல்லாரும் ஃபங்க்ஷன்னால யாரையும் கண்டுக்காமல் நிற்கிறாங்க, யாராவது பார்த்து அம்மாட்ட சொல்லிட்டாங்கன்னா அது வேற. நீங்கள் முதல்ல கிளம்புங்கங்க.
ஏய் பைத்தியம், பயப்படாதடி, நானும் பசங்களோட இங்கே தான் வந்தேன்.
என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாடி சாமி, பசங்க சொன்ன ரிலேட்டிவ் வீடு சோனி வீடு தான். சோனி தான் கார்த்தியோட சொந்த தாய் மாமா பொண்ணு.
ஓ அப்படியா? அப்போ அந்த அண்ணன்?
சபரியை கேட்குறியா? அவன் சோனியோட பெரியம்மா பையன்.
ஓ இவங்க தானே அவங்க?
அப்போ உனக்கு அவனை முன்னாடியே தெரியுமா?
இல்லைங்க, இவங்களை நான் முன்னாடி பார்த்ததே கிடையாது. நானும் சோனி அம்மாவும் அடிக்கடி பேசும்போது இவங்களை பற்றி பேசுவோம், அதனால தான் சொன்னேன் இவங்க தானே அவங்கன்னு.
சரி சரி, நான் அங்கிட்டு கார்த்தி பக்கத்தில் நிற்கிறேன், நீங்கிட்டு வா.
ம்.
காதல்
ஒரு விழியில் உன்னை காண என் நெஞ்சம் உறையும். காமம் ஒரு விழியில் உன்னை காண என் தேகம் கரையும். காதில் இதழ் வைத்து உன் ஆசை நீ கூறினாலே, பார்வை மழையாலே என் மார்பில் நீ தூறலே.
ஐய், கார்த்திகா இங்கே தான் இருக்காளா? ஓய்.
இங்கேயும் வந்துட்டீங்களா நீங்கள்? ஆமாம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே?
சோனி என்னோட சித்தி பொண்ணு.
ஓ அப்படியா?
ஆமாம் கார்த்திகா, நீ சோனி ஒன்றா படிக்கிறீங்களா?
ஆமாம், என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்?
அதெல்லாம் தெரியும் தெரியும்.
அதாங்க எப்படி தெரியும்?
என் மச்சான் தான் சொன்னான்.
யாரு?
பிரதீப் தான்.
ஓ பிரதீப் அண்ணாவா?
நீயும் சோனியும் ஒரே காலேஜில் தான் படிக்கிறீங்களா?
எதுக்கு இப்போ அதெல்லாம் கேட்குறீங்க?
ஏய் ப்ளீஸ்ப்பா சொல்லுப்பா.
ம் நான் சொல்ல மாட்டேன்.
ஏய் முட்டைக்கண்ணி சொல்லு.
என்னது முட்டைக்கண்ணியா?
ஆமாம், உன் கண்ணு முட்டைக்கண்ணி மாதிரி தான் இருக்கு.
ம்
ஏய் எதுக்கு இப்போ கோச்சிக்கிற?
இல்லை, நான்லாம் உனக்கு கோச்சிக்கல.
கோச்சிக்கிறத பாரு. ஏய் கார்த்திகா கோச்சிக்காத, அந்த முட்டைக்கண்ணு தான் உனக்கு அழகு தெரியுமா?
ஆஹா.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.